Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக கருவூர் சித்தர் வாழ்ந்த ஊரிலிருந்து வந்திருக்கும் வாருங்கள் வளருவோம் என்ற நிறுவனத்தின் எங்கள் பாசமிகு நண்பர் ஆநிலை திரு K.பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க, உற்சாகப்படுத்துங்க. அதான் நம்ம உங்கள் சார்பாக நம்ம கேட்டுக்கொள்கிறது.
வேயொரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அரிசித்து தானாய் நின்றானே என்று திருமூலருடைய அற்புதமான இந்த திருமந்திரத்துக்கு இணங்க மிக சரியான வழியில் மிக சரியான செயலை எந்த நேரத்தில் எந்த வேலையை எப்படி செய்யணும், யாரை எப்படி அணுகணும், நம்ம ஜோதிடத்தை வியாபாரமாக பண்ணக்கூடாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நம்மக்கிட்ட வரக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, நம்மக்கிட்ட கூடிய கஸ்டமருக்கும் சரி, நம்ம எது செஞ்சாலும் அது ஒர்த்தபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கண்டிப்பாக இருக்கக்கூடியவர் எங்களது அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உடைய. எப்பயுமே எங்கள் ஐயாவை நான் வந்து பாவக ஞானி அப்படின்னு தான் அழைப்பேன். பாவகத்துக்குன்னு ஒரு ஞானி வேணும்னா, இசைக்கு ஞானி இளையராஜானா, ஜோதிடத்தில் பாவகத்துக்கு ஞானி எங்களது தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் தான். அதுக்கு நிகர் அவர் மட்டும்தான். என்னுடைய சிறந்த குருநாதரில் முக்கியமான குருநாதரில் என்னுடைய தங்கபாண்டியன் ஐயா. அவர் உள்ள மேடையில் இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாரியம்மன் திருக்கோயிலில் முசிறியில் தான் பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்த இந்த முசிறி மண்ணுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்து எங்கள் தங்கபாண்டி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது வாருங்கள் வருவோம் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறேன்.
எனது நண்பரும் அன்பருமான ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை எமது சார்பாக அணிவிக்கப்படுகிறது. இந்த முசிறி மாமண்ணில் உறுதுணையாக இருக்கக்கூடிய மேகன ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை வழங்கப்படுகிறது. எந்த மீட்டிங்காக இருந்தாலும் சரி, எனக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் சரி, ஜோதிடத்துக்குன்னு தனியாக ஒரு வேலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது அன்பு நண்பர் மேட்டுப்பாளையம் ரவி ஐயா அவர்களை வருக வருக நண்பர் வரவேற்கிறோம். அவருக்கு எல்லாரும் கைத்தட்டுங்க நம்ம ரவி ஐயா அவர்களுக்கு. முசிறியை சார்ந்த சத்தியவேல் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அருள் தோறும் அலங்காரவள்ளி சவுனடாய் உடனாகிய கருவூர் கல்யாண பசீஸ்வர சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை இப்பொழுது முசிறியிலும் கிளை துவங்கியுள்ளது. முதல் கிளையாக முசிறியில் துவங்கியிருக்காரு நம்ம திருதி ரவிக்குமார் ஐயா அவர்கள். இது ஒரு சாதாரணமான ஒரு ஊர் கிடையாது. கரூருக்கும் முசிறிக்கும் பெரிய ஒரு தொடர்புகள் கொண்ட அற்புதமான ஒரு ஊர். கரூரும் இதுவும் வணிகத்தில் மிக சிறந்த ஊர். வணிகத்தில் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி கரூரில் இருக்குது. அது பார்த்தோம் அப்படின்னா முதலாம் நூற்றாண்டில் இருக்குன்னு சொல்லி நிறைய நமக்கு இங்கே சான்றுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா அதுக்கு முந்தைய காலத்துலேயும் இந்த முசிறியில் நிறையா வணிகங்கள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கடல் கடந்து இங்கிருந்து நிறையா பொருட்கள் போயிருக்குன்னு சொல்லி கிரேக்க மொழி எழுத்துலேயே 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இருக்குது இந்த முசிறி. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம் இந்த முசிறி ஸ்தலம்.
அப்படியே பெற்ற அந்த முசிறி ஸ்தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் இவர் கடல் கடந்து நிறைய கிளைகளை ஆரம்பிக்கிறதுக்கு இங்கே அவருக்கு இறைவன் அனுகிரகம் பண்ணியிருக்காருங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். இது போன்ற நிறைய கிளைகளை வந்து ரவி ஐயா அவர்கள் வந்து எல்லா ஊர்லேயும் கிளைகளை துவங்குவார் அப்படிங்கிறது ஒன்று. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பெயர் வர்றதுக்கு புராண காலத்தில் சில காரண பெயர்கள்லாம் உண்டு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கரூருக்கு பெயர் வர்றது காரணம் வந்து கரு உண்டான ஸ்தலம் முத முத, அதாவது எந்த சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோ இல்லையோ அது அப்பாவோட செய்யும். மொத்தம் வந்து ஜீவன்கள் மொத்தம் எத்தனை யோனி அப்படின்னா 80 லட்சம் யோனிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கரூர் தல வரலாறு சொல்லுது. எத்தனை வரலாறுங்க? ஆடு மாடு கோழி குதிரைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது மாதிரி 80 லட்சம் யோனிகளை இறைவன் படைச்சிருக்கார். கரூரில் முத முத படைச்சிருக்காங்க. அதனால் அந்த ஊருக்கு பேர் கருவூர் என்று பெயர். இதில் நிறையா இருக்குது. பிரம்மன், காமதேனு படைச்சது, இது வரலாறுகள்லாம் நிறையா இருக்குது. கரூரில் தான் முத முத வந்து முதன்னு சொல்கிறத விட கரூரில் தான் வந்து பார்த்தோம்னா பிரம்மனுக்கு வந்து படைப்புதல் கைகூடி சரஸ்வதிக்கும் பிரம்மனுக்கும் திருமணம் ஆன இடம் கரூர். எப்படிங்க? சரஸ்வதிக்கும் பிரம்மனுக்கும் திருமணம் ஆன இடம் கரூர் முத. அது மாதிரி கரூர்லேருந்து இப்போ இங்கே அந்த அந்த தென்கரை வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா கருப்பத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுவாமி பேர் வந்து சிம்மபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு அற்புதமான பேர். அங்கே சிவபெருமானுடைய பேர் வந்து சிம்மபுரீஸ்வரர். அந்த கருப்பத்தூருடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் நம்ம நரசிம்மர் வந்து இரணியனை வதம் செய்ததுக்கு அப்புறம் வந்து காவேரி கரை ஓரமாக அப்படியே ரொம்ப வேகமாக அப்படியே ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாகி தன்னுடைய உடம்புல வந்து கருப்பு ஏற்பட்டனால அந்த கருப்பு அவர் உடம்பு வந்து அத்து போனனால கருப்பு அத்து ஊர் அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பான ஒரு பெயர்களை அங்கங்கே இறைவனுடைய அனுகிரகத்தை இருக்குது. இந்த முசிறியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரூருக்கு இதுக்கும் ஒரு தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முசிறி அப்படின்னு பேர் வர்றதுக்கு ஒரு சிறப்பான பேர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலோகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா sivan உம் பார்வதியும் இருவரும் உக்காந்து ஒரு சரசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு குரங்கு வந்து ஒரு மரத்துலேருந்து இலையை பிச்சு போட்டுகிட்டே இருக்குது. அந்த இலை வில்வ இலை. அந்த வில்வ இலை கீழே சாமி மேலே பிச்சு போட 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 போட்டிருக்கும் போது பார்வதியும் அவங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு இது வரும்போது அந்த பார்வதி டக்குன்னு பார்க்குது. பார்த்தோன்னே கோவப்படாத அப்படின்னு சொல்லி பார்வதிட்ட சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து அந்த குரங்கை கூப்பிடுறாரு. நீ இந்த பூலோகத்தில் போய் உனக்கு ஒரு வேலை இருக்குது, நீ பிச்சு போட்ட அந்த வில்வத்தை வந்து நான் வந்து உனக்கு அனுகிரகமாக நான் ஏற்றுக்கிறேன், அதை அர்ச்சனையாக ஏற்றுக்கிறேன். நீ பூலோகத்தில் போய் எனக்கு ஒரு கோயில் கட்டணும், அந்த இடம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது கரூர் கல்யாண பைசர் கோயில். அவர் அந்த கோயிலை கட்டுறதுக்காக அவர் கீழே வந்து அரச போகம் கூடுறார். அதனால தான் சுவாமிக்கு வந்து வில்வ அர்ச்சனை பண்ணா அப்படின்னா அரச போகம் கிடைக்கும். அரசு உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயங்களில் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த வில்வத்தில் அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் சிறப்பாக கிடைக்குங்கிறது நம்ம சாஸ்திரத்தில் உண்டான ஒரு விதி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அப்படி இது இப்போ பூலோகத்துக்கு கீழே அந்த பிறக்க வருது. அப்போ சாமிகிட்ட வேண்டிக்குது, எனக்கு வந்து உடல் வந்து மனித உடலாகவும் முகம் வந்து குரங்கு முகமாக இருக்கணும். ஆனால் அப்போனா நான் போகிறேன், ஏன்னா எனக்கு பூலோகத்தில் போய் மாயையில் மாட்டிட்டேன்னா உங்களுடைய நான் அந்த இதுக்கு அனுகிரகத்துக்கு நான் இல்லாதவனா போயிடுவேன் சாமிகிட்ட அவர் அந்த குரங்கு கேட்டது கிணங்க, குரங்கு கேட்டு கிணங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூலோகத்தில் வந்து அவர் பிறக்கிறார். அப்போ குரங்கு முகத்தோடையும் மனித உடலோடையும் பிறக்கிறார். அவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறந்து அவர் இங்கே ஆட்சி செய்கிறாரு. நம்ம கரூரில் வந்து கோயில் கட்டுறாங்க. நம்ம கரூரில் எப்போ ஒரு கோயில் கட்டுறாரு அப்படின்னா சூரபத்மனுக்கும் முருகனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சூரசம்ஹாரம் நடக்குது பார்த்தீங்களா. சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ யானைக்கு கல்யாணம் நடக்குது. அது எப்போ கோயில் கட்டுறாங்கிறதுக்கு ஒரு சான்று கந்த புராணத்தில் இருக்குது. அப்போ அவர் அந்த கோயில் கட்டிகிட்டு இருக்கிறது எப்போ கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னா, அந்த கோயில் அவர் எப்போ கட்டிட்டு இருக்காரு அப்படின்னா தெய்வ யானைக்கும் முருகனுக்கும் கல்யாணம் திருப்பொங்கல் நடக்குது. அது கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு ஒரே ஒருத்தருக்கு அழைப்பு வருது. அது யாருன்னா முசுகுந்தருக்கு. அப்போ அந்த முசுகுந்தருக்கு வந்து இங்கே நம்ம எப்போ வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கரூரில் பசீஸ்வர சுவாமி திருக்கோயில் திருப்பணி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து அந்த முருகனுடைய கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறுகள் சொல்லுது. அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு முசுகுந்தர் அவர். இந்த முசுகுந்தர்னு ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா இந்த ஊருக்கும் அதுக்கும் மிகப்பெரிய தொடர்பு. இந்த ஊருக்காரங்க சில பேர்த்துக்கு வராதுன்னு தெரியும், மற்றவங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்ல வர்றேன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் படை பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, போர் நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து தேவர்களுக்கு வந்து படைப்பலம் பத்தலை. அசுரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? பயங்கரமாக இருப்பாங்க. அசுரர்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து படைபலம் பத்தலை. அப்போ இங்கே பூலோகத்தில் இங்கே கரூரில் வந்து முசுகுந்த சக்கரவர்த்திகிட்ட வந்து கேட்டு இங்கிருந்து அசுரோட சண்டை போடுறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு போய் அந்த இந்திரன் வந்து அசுரர்களை வென்று ஜெயிக்கிறாங்க. அப்போ அவருடைய படை பலம் எப்படி இருக்கும் பார்த்துங்க. முசுகுந்தருடைய படை பலம் எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. அசுரர்கள் பராக்கிரமசாலி. அப்பேற்பட்ட ஒருத்தரை இங்கிருந்து கூட்டிகிட்டு போய் இருக்க வச்சு இது பண்ணுறாங்கன்னா அதன் மூலமாக வந்தது தான் வந்து சப்த விடங்க தடங்கள்னு சொல்லி வருது பார்த்தீங்களா. அதன் மூலியமாக வந்தது தான் சப்த விடங்க ஸ்தலங்கள், திருவாரூர் தியாகராஜா எல்லாமே அதுலேருந்து வந்தது தான். அது ஒரு சிறப்பான கதை இருக்குது. அப்போ அந்த மாதிரி அவர் முசுகுந்த சக்கரவர்த்தி சொல்லிட்டு போனோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் போகலாம். ஏன்னு கேட்டால் அப்பேற்பட்ட முசுகுந்த சக்கரவர்த்திக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவரு ஒரு அசுரனை வெல்றதுக்கு இங்கே உள்ள வெள்ளூர் அப்படிங்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இந்த ஊரில் வெள்ளூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அல்ல மகாலட்சுமி வழிபட்ட ஸ்தலம் அது, மிக அற்புதமான ஸ்தலம். அங்கேயும் வில்வத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்க மகாலட்சுமி எப்படி வழிபாடு பண்ணுறாங்கன்னா தன்னையே வில்வ மரமாக மாற்றிக்கிறாங்க. தன்னையே வில்வ மரமாக மாற்றிக்கிறாங்க. மாற்றி அப்படியே குலுங்கி சாமி மேலே அப்படியே வில்வமெல்லாம் விழுந்து சாமி மகிழ்ந்து வந்து இந்த ஊரில் தான் மகாலட்சுமிக்கு வந்து ஐஸ்வர்யத்தினுடைய அனுகிரகத்தை அணுகிறாங்க, தடறாங்க. எப்படிங்க? ஆமாம். அப்போ இங்கே வந்து வில்வத்தை எடுத்து கொண்டு போய் நம்ம சாமியிட்ட வச்சு பூஜை கொண்டு போனோம்னா மகாலட்சுமி நம்மகிட்ட இருக்குது. மகாலட்சுமி தான் அது. இங்கே இருக்க இந்த ஊரில் அந்த கோயிலுக்குரிய வில்வம் வந்து மகாலட்சுமி வில்வம் தான் அது, சாதாரண வில்வம் இல்லை. அதனால தான் எல்லா வைணவ தலத்துலேயும் வந்து sivan உக்கு தான் வில்வம் போடுவாங்க, விஷ்ணுவுக்கு வந்து துளசி போடுவாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தோம்னா பெருமாள் கோயிலில் கம்பல்சரி வந்து பார்த்தோம்னா வில்வ மரம் வச்சுருப்பாங்க. அது மகாலட்சுமி வில்வ மரமாக இங்கே மாறிய இடம். மகாவிஷ்ணு மீண்டும் தனக்கு வேணும் என்பதற்காக. அது வரலாறு, கோயில் வரலாறு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கால நேரம் கம்மியாக இருக்கனால, நம்ம இங்கே ஜோதிட கருத்துக்கள் இருக்கனால இந்த ஊர் பெருமையை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சார்ந்து சில விஷயங்களை சொல்லி நம்ம கரூர்லேயே நம்ம ரவி ஐயா ரொம்ப அழுத்தி சொன்னாலும் அதுக்காக சில விஷயங்களை கொண்டாந்துட்டு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிறதா, வேற ஒன்றும் இல்லை. அப்படியே அப்பேற்பட்ட தலம். அதனால் இந்த ஊரை வந்து மிக அற்புதமாக தன்னுடைய தலைநகரத்தில் ஒரு நகரமாக வைத்து கொண்டவர் முசுகுந்தர். அவருக்கு இந்த ஊரில் ஒரு இந்த இருக்கக்கூடிய அந்த பைரவர் தான் வந்து அவருக்கு வந்து போருக்கு வந்து உதவியாக இருந்தவர். முசுகுந்த சக்கரவர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் படையை வென்றதுக்கு, படையை போய் வென்றனால அந்த அந்த ஊருக்கு பேர் வெள்ளூர்னு பேர். அங்கே இருக்க பைரவர் மூலியமாக போய் அந்த படையை வென்றனால அப்போ எதிரிகள் பிரச்சனைகள் நமக்கு இது ஜோதிடம் கலந்து வந்துருச்சா, ஜோதிடம் வந்துருச்சா, அரசாங்கம் சம்மந்தமாக இங்கே இருக்க வில்வத்தை வச்சு அர்ச்சனை பண்ணால் அரசாங்கம் சம்மந்தம் நல்லா நடக்குமா? அதே போல் இங்கே இருக்க வில்வத்தை எடுத்துகிட்டு போனால் செல்வம் வருமா? செல்வம் வருமா? மகாலட்சுமி வந்துடுறாங்க நமக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா படையை வெல்லணும், எதிரியை வெல்லணும் அப்படின்னா வெல்வோம். அப்போ இங்கே வெள்ளூர் போனோம்னா வென்று விடலாம். வெள்ளூர் போனால் விஷயத்தை நம்ம ஜெயிக்கலாம், எந்த விஷயத்தையும் ஜெயிக்கலாம். அதே போல் பார்த்தோம்னா சுக்கிரனுக்கு வந்து போகத்துக்கு உண்டான ஒரு கடவுள் வந்து நமக்கு வந்து சுக்கிரன் அல்லவா, அதுக்கு உண்டான அனுகிரகம் பெற்ற இடம் அந்த தலம். எதுங்க? காமனுக்கும் போகத்துக்கும் உண்டான அனுகிரகம். எந்த காமத்தையும் போகத்தையும் எப்படி எந்தெந்த உயிர்களுக்கு வந்து பிரயோகிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் சென்ற இடம் இந்த நம்ம வெள்ளூர். அங்கே ஞான பைரவன் இருக்கார், அவர் தான் அது செஞ்சிருக்கார். அவர் அற்புதமான ஒரு ஸ்தலங்கள் இது. இந்த ஊரில் எடுத்துக்கிட்டோம்னா இங்கே ஈங்கோயில் மலைன்னு இருக்குது. ஈங்கோயில் மலையில் பார்த்தீங்கன்னா சுவாமி மரகலிங்கம் பச்சையாக இருப்பார். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈங்கோயில் மலையில் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் வந்து ஈ வடிவு எடுத்து சாமி போய் வழிபாடு பண்ணியிருக்காரு. மறுபடியும் தன்னுடைய உருவம் மறுபடியும் அதே உருவம் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாய்க்கால் போகும். அந்த வாய்க்காலில் வந்து அவர் வந்து மீண்டும் அந்த பிறவி எடுக்கிறதுக்கு சுவாமி கழுத்தில் கூடிய பாம்பு எடுத்து விட்றாரு. அந்த பாம்பு வந்து தீர்த்தமாக ஓடுது. அந்த இடத்துக்கு கொண்டை உரு மாறிய இடம் அப்படின்னு பேர். அகத்தியருக்கு வந்து கொண்டை இருக்கனால கொண்டை உரு மாறிய இடம்னு பேர்.
அப்பேற்பட்ட அந்த அற்புதமான ஸ்தலம் அது வந்து திரு ஈங்கோயில் மலை. எப்படிங்க? திரு ஈங்கோயில் மலை வந்து பார்த்தோம்னா உருமாறிய இடம், சர்ப்ப தோஷங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய இடம், புதனுக்கு அருகம் பண்ணக்கூடிய இடம். அதே போல் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் அந்த இடத்துக்கு போனாங்கன்னா அப்படியே நிவர்த்தி ஆகும். அப்பேற்பட்ட ஸ்தலம் அது. அப்படி உள்ள இந்த ஊருக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, முசுகுந்த சக்கரவர்த்தின்னு பேர் வர்றதுக்கு சக்கரவர்த்திங்கிற பேர் இந்த காரணம். முசுனா குரங்கு. எப்படிங்க? முசுனா குரங்கு. முசுகுந்த புரி அப்படிங்கிற சொல் மறைவி முசிறி என்று இந்த ஊருக்கு பேர் வந்திருக்கு. எப்படிங்க? முசுகுந்த புரிங்கிற பேர் வந்து சொல் மருவி இந்த ஊருக்கு வந்து முசிறின்னு பேர் வந்திருக்கு. இந்த ஊர் வந்து பூராட நட்சத்திரமாக நல்லபடியாக இயங்கும். அதனால் இந்த பூராட நட்சத்திரம் யார் யாருக்கு சம்பத்து தாரையா நல்ல தாரையாக வருதோ எல்லாரும் இந்த ஊருக்கு வந்து அவங்கெல்லாம் பயன்பட்டு சிறப்பாகுமாறு இறைவன் திருவடியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் இந்த மீட்டிங்க்கு வரும்போதே பாலகிருஷ்ணன் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா முசிறியுடைய பெருமையை நீங்கள் வந்து அங்கே கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, இது முசிறியில் இருக்கிற பெரும்பாலான பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நிறைய வரலாற்று சுவடுகளோட வரலாற்று நிகழ்வுகளோட முசிறியை வந்து தொடர்பு படுத்தி ஐயா பேசினார். இப்போ நம்ம பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய பேச்சு எப்படி இருந்துச்சு, அவருடைய உரை எப்படி இருந்துச்சுன்னு நம்ம திண்டுக்கலை சார்ந்த ஹரிஹர சர்மா ஐயா அவர்களை ஒரு சிறிய உரை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முசுகுந்த சக்கரவர்த்தியை பற்றி இதிகாச புராணங்களில், அதுவும் பாகவதத்தில் நிறைய விஷயங்கள்லாம் வந்திருக்கு. என்னோட தன்மையை ரொம்ப மிகவும் அற்புதமாக திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாங்க. பொதுவாகவே ஜோதிடர்கள் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களே இந்த க்ஷேத்திரங்களை பற்றிய வரலாறுகள். இந்த வரலாறுகளை தெரிஞ்சால் தான் இது சார்ந்த சில பரிகாரங்களையும் சில பிராயச்சித்தங்களையும் நம்மளால் சொல்ல முடியும். முசிறி வந்து சாதாரண ஊர் கிடையாது. நான் ஆரம்பத்தே சொல்லிட்டேன், என்னுடைய ஆன்மீக குருகுலம் வந்து முசிறி தான். இந்த அகரகாலத்தில் என்ன இருக்கிறாங்க அனந்த நாராயண தீட்சிதர்னு. நான் வருஷத்துக்கு 7-8 தடவை இங்கே வருவேன். இப்போ எல்லாம் பிரச்சனை தான் தெரியும், அவரை வந்து நான் வணங்குறதுக்கு நான் வந்துடுவேன். மகா சுவாமிகள் காஞ்சி பரமாச்சாரியார் போய் அவர் நான் எங்கே போய் இருக்கணும் என்ன செய்யணும்னு கேட்கும்போது முசிறியில் போய் உட்காந்துட்டு நீங்கள் பாரு ராமாயணத்தை படிங்கன்னு சொல்லி ஆரம்பித்தார். அவருக்கு வந்து இந்த குருநாதருக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் இருந்தது, 12 வயசுக்குள்ளே இறந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜோசியர்களுமே சொல்லிட்டாங்க. அப்போ அவர் தம்பியெல்லாம் அப்பா படிக்க வச்சார். அவரை படிக்க வைக்கலை. வயசு அவருக்கு 12 வயசு. அவ அப்பா பேர் வந்து PS சுப்பிரமணியர்னு, நேருவோட பிஏ அவர். அவர் டெல்லி ஐயர்னு சொன்னால் இங்கே முஸ்லீம்களை பல பேருக்கு தெரியும் அவரை.
மகாசாமிகள் ஒரு தடவை பார்த்து அவர் எங்கிட்ட அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கேட்டார். ஒன்று சரி பரமாச்சாரியார் கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவரை அனந்த நாராயண தீட்சிதரை வந்து ஒப்படைச்சிட்டார் அவர்கிட்ட. 85 வயசு வரைக்கும் வாழ்ந்து சமீபத்தை தான் அவர் சிவசாயுஜ்யம் அடைஞ்சார். அனைத்து ஜோதிடர்களாலும் பாலாரிஷ்ட தோஷம் இருந்து 12 வயசுக்கு மேலே இவர் உயிரோடு இருக்க மாட்டாருன்னு சொன்ன இடம். அவரை வந்து பரமாச்சாரியார் சொன்ன இடம் தான் அந்த முசிறி. முசிறியில் உட்காந்து நீங்கள் உங்கள் பாடசாலை ஆரம்பி, இன்னமும் பாடசாலை நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 160 பசுமாடு அவங்க வந்து பராமரிக்கிறாங்க. அகரார்த்தம் இருக்குது. இங்கே உள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். சந்திரமௌலீஸ்வரருங்கிற கோயில். என்ன பிரார்த்தனை உங்களுக்கு வைக்கணும்னாலும் சிவராத்திரி அன்னைக்கு, மகா சிவராத்திரி அன்னைக்கு, மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த கோயிலை ராத்திரி பூரா உட்காந்து சிவாய நமவென்று சிந்திப்போர் போருக்கு அபாயம் முரடாலும் இல்லை ஐயனின் பாதம் போற்றி பணிகிறேன் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி 5 கால பூஜ்யம் பண்ணாங்களோ கண்டிப்பாக அந்த வருஷத்துக்குள்ள அந்த விஷயம் நடக்கும். இது நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அப்படி முஸ்லீம் மகத்துவத்தை பற்றி இவர் நம்ம திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக பேசினாங்க. நல்ல விஷயங்களை வந்து வெறும் ஜோதிடத்தில் மாத்திரம் இல்லை, பல விஷயங்களோட நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம உணர்ந்தாலே ஜோதிடம் தானாக நமக்கு புலப்படும். அப்படி அவருக்கு அனைவருமே சிறந்த ஒரு கரகோஷத்தோடு அவருக்கு எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துக்கள் பாடுங்க.
நம்மளுடைய வாருங்கள் வளருங்கள் திரு K.பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு திண்டுக்கலை சேர்ந்த கட்டளை முசிறி நடத்தும் ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கு துவக்க விழாவில் விழா தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் கோவில்பட்டி, திண்டுக்கலை சேர்ந்த திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்களாக திரு கே ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் திருத்துறைப்பூண்டி, முசிறி திரு முத்து நாகராஜன் ஐயா அவர்கள், முசிறி திரு சுந்தரம் ஐயா அவர்கள், மன்னார்குடி வி.கே. இளந்தமிழன் ஐயா அவர்கள், முசிறி ஓய்வு பெற்ற தாசில்தார் திரு நடராஜன் ஐயா அவர்கள், பஞ்சப்பட்டி திமுக ஒன்றிய செயலாளர்.